இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்ற இளைய தலைமுறையினர் அர்ப்பணிப்புடன் பணியாற்ற வேண்டும் என குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். ஒடிசா மாநில வேளாண் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பேசிய அவர், இந்த பட்டமளிப்பு விழா பட்டம் பெறும் மாணவர்களின் உத்தரவாதமான எதிர்காலத்திற்கு வழிவகுப்பதாக கூறினார். கல்லூரி பருவத்திலிருந்து புதிய சூழலுக்குள் நுழையும் மாணவர்கள் உலக யதார்த்தங்கள், திறமை, அறிவாற்றலுக்கான சோதனைகளை வெற்றிகரமாக எதிர்கொள்ள வேண்டும் என்றார். மாணவர்கள் தங்களது படிப்பு காலத்தில் பெற்ற அறிவாற்றல் மற்றும் திறமையை தேச வளர்ச்சிக்கு பயன்படுத்த வேண்டும் என்றும் குடியரசுத் தலைவர் கேட்டுக் கொண்டார். பூட்டானின் பொருளாதார வளர்ச்சிக்கு இந்தியா உறுதுணையாக இருக்கும் என பிரதமர் நரேந்திர மோடி உறுதிபட தெரிவித்துள்ளார். இந்தியாவில் இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக புதுதில்லி வந்துள்ள பூட்டான் மன்னர் மற்றும் அவரது மனைவியும் அந்நாட்டு பட்டத்து ராணியுமான ஜெட்சன் பெமா வாங்சுக் ஆகியோருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் பூட்டான் மன்னர் பிரதமர் நரேந்திர மோடியை அவரது இல்லத்தில் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது பிரதமர் இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ள கலைப்பொருட்களின் சிறப்பு குறித்து பிரதமர் பூட்டான் மன்னருக்கு எடுத்துரைத்தார். மயில் சின்னம் அருகே இரு தலைவர்களும் கூட்டாக புகைப்படமும் எடுத்துக் கொண்டனர். இந்த சந்திப்பின் போது பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, கடந்த மார்ச் மாதம் தாம் பூட்டான் சென்றிருந்த போது தமக்கு அளிக்கப்பட்ட சிறப்பான வரவேற்பை நினைவு கூர்ந்தார். இந்தியா பூட்டான் இடையேயான நட்புறவை வலுப்படுத்துவதுடன் பூட்டானின் பொருளாதார வளர்ச்சிக்கும் இந்தியா உறுதுணையாக இருக்கும் என பிரதமர் குறிப்பிட்டார். பூட்டானின் பதிமூன்றாவது ஐந்தாண்டு திட்ட காலத்தில் இந்தியாவின் உதவி இரட்டிப்பாகும் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி உறுதியளித்தார். மகாராஷ்டிர மாநிலத்தின் புதிய முதலமைச்சராக பாஜக மூத்த தலைவர் தேவேந்திர பட்னாவிஸ் இன்று பதவியேற்றார். மும்பை அசாத் மைதானத்தில் நடைபெற்ற பிரம்மாண்ட விழாவில் அம்மாநில ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸுக்கு பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். தொடர்ந்து துணை முதலமைச்சர்களாக சிவசேனாவை சேர்ந்த ஏக்நாத் ஷிண்டே மற்றும் தேசியவாத காங்கிரஸை சேர்ந்த அஜித் பவார் ஆகியோர் பதவியேற்றுக் கொண்டனர். பதவியேற்பு விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி, ராஜ்நாத் சிங், அமித் ஷா, நிதின் கட்கரி, ஜே பி நட்டா உள்ளிட்ட மத்திய அமைச்சர்கள், சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார், யோகி ஆதித்யநாத் உள்ளிட்ட பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் ஆளும் மாநிலங்களைச் சேர்ந்த முதலமைச்சர்களும் கலந்து கொண்டனர். புரோபா த்ரீ இணை செயற்கைக்கோள் P S L V C fifty nine rocket மூலம் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து இன்று மாலை வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டது. சூரியனின் ஒளிவட்ட பகுதியை ஆய்வு செய்வதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ள ஐரோப்பிய விண்வெளி நிறுவனத்தின் புரோபா த்ரீ என்ற இந்த இணை செயற்கைக்கோள் P S L V C fifty nine rocket மூலம் நேற்று மாலை விண்ணில் ஏவப்பட இருந்தது. ராக்கெட்டை விண்ணில் செலுத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் புரோபா த்ரீ செயற்கைக்கோளில் கடைசி நேரத்தில் கண்டறியப்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ராக்கெட்டை விண்ணில் செலுத்துவது ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் இந்த செயற்கைக்கோள் இன்று மாலை நான்கு நான்கு மணி அளவில் வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டது. இஸ்ரோ தலைவர் சோம்நாத் உள்ளிட்ட விஞ்ஞானிகள் இதனை நேரில் பார்வையிட்டனர்.
உலக நாடுகளால் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களை விற்பனை செய்வதற்கான சந்தையாக மட்டும் இந்தியா இருக்காது என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நூறாவது ஆண்டில் பாரதம் என்ற தலைப்பிலான மாநாட்டில் உலக அளவில் பாரதத்தின் எழுச்சியை தூண்டுதல் என்பது குறித்து பேசிய அவர், பன்னாட்டு அமைப்புகளும் தொழில் நிறுவனங்களும் சந்தை வாய்ப்புக்காக மட்டும் இந்தியாவிற்கு வருவதில்லை, மாறாக நமது அறிவாற்றல் காரணமாகவே வருவதாக கூறினார். சீனாவுடன் ஆரோக்கியமான வர்த்தக உறவுகளை வைத்துக் கொள்வதை தான் இந்தியா விரும்புவதாகவும் அந்நாட்டை சார்ந்திருக்க விரும்பவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். மருந்து பொருட்கள், கடல்சார் பொருட்கள், வேளாண் பொருட்கள் வர்த்தகத்தை மேம்படுத்தும்படி ரஷ்ய தலைவர்களிடம் வலியுறுத்தியிருப்பதாகவும் அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்தார். தாம்பரம் மாநகராட்சியின் பதிமூன்றாவது வார்டுக்கு உட்பட்ட பல்லாவரம் பகுதியில் குடிநீர் குழாயில் வந்த நீரை அருந்திய சுமார் முப்பது பேருக்கு வாந்தி, மயக்கம், வயிற்றுப்போக்கு ஏற்பட்டதை அடுத்து அவர்கள் அருகில் உள்ள பல்வேறு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டனர். குடிநீருடன் கழிவுநீர் கலந்து வந்ததே இதற்கு காரணம் என தெரியவந்துள்ளது. பாதிக்கப்பட்டவர்களில் மூன்று பேர் உயிரிழந்தனர். இதுகுறித்து மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாட்டிற்கே முன்மாதிரியாக செயல்படுவதாக கூறிக்கொள்ளும் தமிழக அரசு மக்களின் அடிப்படை தேவையான பாதுகாக்கப்பட்ட குடிநீரை கூட விநியோகிக்க முடியாத நிலையில் இருப்பதை இந்த சம்பவம் வெளிச்சம் போட்டு காட்டியிருப்பதாக கூறியுள்ளார். திமுக அரசு உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்திருந்தால் புயல் மழையால் ஏற்பட்ட உயிர் சேதங்களையும் பொருட்சேதங்களையும் தவிர்த்திருக்கலாம் என்று குறிப்பிட்டுள்ள அவர், மக்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகளை மறைப்பதிலேயே அரசு முனைப்புடன் இருப்பதாக கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழக அரசு மெத்தன போக்குடன் சுகாதாரமற்ற குடிநீரை வழங்கி மக்களின் உயிருடன் விளையாடக்கூடாது என்றும் அமைச்சர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார்.